நவராத்திரி புனித நாளில் வீட்டில் சில சிறப்பு வழிமுறைகள் செய்தால் மாதா ராணியின் வருகை ஏற்படுகிறது மற்றும் வாழ்க்கை மகிழ்ச்சியுடனும் வளமையுடனும் நிறைந்ததாக மாறுகிறது. பருவத்தின் முதல் கதிர் பூமியை தொடும்போது உடனடியாக எழுந்து அங்கனில் தீபம் ஏற்ற வேண்டும். கிண்ணங்கள் மற்றும் மணிகளின் இனிமையான ஒலி கேட்கப்படுகின்றது மற்றும் பக்தியின் பெருங்கடல் எழுகிறது. இது மாதாவின் அருள் பெறுவதற்கான சிறப்பு நேரம். இன்று நாம் அறியப் போகும் ரகசியம் வழிமுறை மட்டுமல்ல, ஒரு திவ்ய சாவி ஆகும். அது வறுமையை நீக்கக்கூடும் மற்றும் வாழ்நாள் லக்ஷ்மி மாதாவின் ஆசீர்வாதத்தை வழங்கக்கூடும். துளசி மாதா தானே லக்ஷ்மி தேவியின் உருவம் என கூறப்படுகின்றது. நவராத்திரி காலத்தில் சக்தியும் செல்வமும் ஒன்றாகும் போது துளசி செடியின் கீழ் சில சிறப்பு பொருட்களை அர்ப்பணித்தால் நற்பகுதி திறக்கப்படுகிறது. ஆஸ்திரங்களில் கூறியுள்ளபடி இந்த வழிமுறை அற்புதமானது. அதை நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் செய்தால் வாழ்க்கையிலிருந்து வறுமை மற்றும் குறைபாடுகள் நிரந்தரமாக அழிக்கப்படும். நவராத்திரியின் ஒவ்வொரு இரவும் மக்கள் மாதாவை வழிபடும்போது துளசி செடியின் கீழ் வைக்கப்பட்ட இந்த மூன்று பொருட்கள் உங்கள் வீட்டில் காட்சி பார்க்க முடியாத முறையில் சந்தோஷம், அமைதி மற்றும் செல்வம் ஈர்க்கும். இது சாதாரண வழிமுறை அல்ல, இது மாதா லக்ஷ்மி மற்றும் மாதா துர்காவின் கூட்டு அருளை பெறும் வழியாகும். இது வறுமையில் இருக்கும் ஒருவரும் செல்வதளமாக மாறக்கூடிய திவ்ய வழி. கவனமாக கேளுங்கள், ஏனெனில் இதன் மூலம் நீங்கள் அறியப் போகும் மூன்று திவ்ய ரகசியங்கள் உங்கள் விதியின் பாய்வை மாற்றக்கூடும். ஆனால் முன்னர் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ளுங்கள். நமது பழமையான மத நூல்கள் கருட புராணம் கூறுவது போல, எந்த கதையோ அல்லது பாடத்தோ பகுதியை விட்டுவிட்டால் அது பாவத்திற்கு காரணமாகும். பகுதி கதைகள் மனதில் சந்தேகம், குழப்பம் ஏற்படுத்தும், மேலும் நபரை தவறான திசையை செலுத்தலாம். இதனால் உங்களிடம் நம்பிக்கையுடன் வேண்டுகிறேன், இன்று இந்த கதையை முடிவு வரை கண்டிப்பாக கேளுங்கள். ஏனெனில் இது ஒரு கதை மட்டுமல்ல, வாழ்க்கையின் கண்ணாடி ஆகும். இதில் நீங்கள் உங்கள் செயல்களின் பிரதிபலனை காணலாம். ஒரே ஒரு வார்த்தை அல்லது ஒரு நிகழ்வு உங்கள் வாழ்க்கையின் பாதையை மாற்றக்கூடும். இது உங்களை பாவத்திலிருந்து பாதுகாப்பதோடு நீங்கள் அறிவில் தெரியாமலே சிக்கக்கூடிய இருளிலிருந்து மீட்டுத் திருப்பும். நீங்கள் உண்மையான சனாதனி என்றால் இந்தச் செய்திகளை தனக்கே மட்டுமின்றி அதிகமானோருக்கு பகிர்வதும் உங்கள் கடமை. அதனால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து நமது சேனல் ஷிவ் டாக்ஸ் ஐ சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். இதனால் தர்மம், உண்மை மற்றும் வாழ்க்கை பாடங்கள் தொடர்ந்து கிடைக்கும். அப்போது நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் இந்த கதையை தொடங்குவோம்.
அது இந்தியாவின் கிழக்கு பகுதியில் வர்த்தனிபுரம் என்ற அழகான மற்றும் தர்ம நெறிப்பிருந்து நாட்டில் நடந்த சம்பவம். அங்கே அரசர் பிரமதத் அவர்கள் இருந்தார். அவர்கள் நீதிமன்றமானவர், தர்மவானவர், பக்தர்களின் ஆதார கொடுப்பவர். அவர்களின் நாட்டில் எதுவும் குறைவாகவில்லை, அன்னம், செல்வம், அமைதி எதுவும். ஆனால் அரசரின் இதயத்தில் ஒரு துயரம் இருந்தது, குழந்தை பெறாத தன்மை. ஆறு இராணிகளும் இருந்த போதிலும் ஒருவரும் பிறக்காமல் அவரது இதயம் அடிக்கடி வேதனையுடன் இருந்தது. ஒருநாள் தெய்வத்தின் நாமத்தை நினைவு கூர்ந்து காட்டு செல்லும் இல் வேட்டைக்கு புறப்பட்டார். திரும்பும்போது ஒரு கிராமப் பகுதியை கடந்து கொண்டிருந்த போது இறைவன் அவரின் வாழ்வியல் பாதையை மாற்றும் வகையில் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. ஒரு பழைய குடிசை அருகே ஒரு சிறுமியைக் கண்டார். வெயிலில் வெப்பமடைந்த முகம், நாரைகளில் சிக்கிய முந்திரிக்கொடி, மண்ணில் மசிந்த உடல், ஆனால் அந்த நேர்மையான சாமர்த்தியத்தில் ஒரு தெய்வீக காந்தம் இருந்தது. ராஜா அதிர்ந்து சொல்லவில்லை. அந்த சிறுமி சாதாரண விவசாயியின் மகளாக தோன்றினாலும் அவளில் ஒரு அற்புதமான வெளிச்சம் இருந்தது. ராஜா அவளை கவனமாக பார்த்தார். நேரம் நிலைத்தது போல் இதயம் ஒலிக்கத் தொடங்கியது. உடனே அரசர் தனது சிப்பாய்களிடம், இந்த சிறுமியைப் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். சில நேரத்திற்குப் பிறகு ஒரு வயதான பிராமணர், ஜோதிடத்தில் நிபுணராக இருந்தவர், வந்தார். ராஜாவிடம் அவர் வணங்கி கேட்டார், இந்த சிறுமியைப் பற்றி அறிந்தீர்களா? பிராமணர் பக்தியுடன் பதில் கூறினார், மகாராஜா, இவரது பெயர் சிவகர்ணி. இந்த சிறுமி மிகப் புனிதமானவள், அதே சமயம் அதிவேகமான விதிப்பெண்களுடன் பிறக்கப் போகிறாள். அவரது கருவில் இரட்டை குழந்தைகள் பிறப்பார்கள். ஒரு மகன் மற்றும் ஒரு மகள். மகனின் மடியில் சந்திரன், கைகளில் நட்சத்திரங்கள் இருக்கும். ராஜாவின் கண்களில் வெளிச்சம் விரிந்தது. எந்த சந்தேகமும் தாமதமும் இல்லாமல் அதே நாளில் சிவகரணியை மணந்து கொண்டு அரண்மனைக்கு கொண்டு வந்தார். ஆனால் மற்ற இராணிகள் இந்த புதிய திருமணத்தால் மகிழ்ச்சியடையவில்லை. அவர்கள் பொறாமையும் கோபமும் நிரம்பியிருந்தது. அந்த இரவு ராஜா சிவகரணியின் அறைக்கு வந்தபோது அவள் நிமிர்ந்து கண்களை இழுத்து நின்றாள். வெளியில் நிலத்தடி பாதைகளில் நடந்த அந்த சிறுமி இப்போது அரண்மனை மர்மாரத்தில் நின்றாள். அச்சமும் தயக்கமும் காரணமாக அவளது கால்கள் களைந்தன. ராஜா கருணையுடன் சொன்னார், ஓ இராணி, உன்னை மணந்தது உன்னுடைய விதியில் இந்த நாட்டிற்கான வெற்றிகரமான குழந்தைகள் பிறப்பார்கள். மகனின் மடியில் சந்திரன், கைகளில் நட்சத்திரங்கள் இருக்கும். இறைவன் ஆசீர்வாதிப்பார். நீ இந்த நாட்டிற்கு நீண்டகால தெய்வீக விளக்காக இருப்பாய். அவரது கை சிறகை இழுத்து சிவகரணியின் கண்களில் கண்ணீர் வந்தது.
அவள் மெல்ல சொன்னாள், மகாராஜா, ஆமாம். சமயம் சென்றது. சிவகரணியின் கர்ப்பவெறுமை தெரிந்தது. நாட்டில் குழந்தை வரப்போகும் மகிழ்ச்சி பரவினது. ஆனால் அவசியமான அரசியல் பணிக்காக ராஜாவை பயணம் செல்ல வேண்டியிருந்தது. செல்வதாக சிவகரணியை அறையில் அழைத்து ஒரு புனித பொருள் கொடுத்தார். ஏ ஒரு மாய ஜன்னல், மாயமணி. ராஜா சொன்னார், இராணி, இதை உங்களிடம் வைத்திருங்கள். குழந்தை பிறப்பது நெருங்கியதாக தெரிந்தால் இதை மோதி எடுக்கவும். நான் எங்கு இருந்தாலும் உடனே வந்து சேருவேன். ஆனால் கேலியாக அல்லது காரணமின்றி இதை மோதி எடுக்காதீர்கள். சிவகரணி பக்தியுடன் தலை வணங்கி, ஆம் மகாராஜா என்றாள். ஆனால் மற்ற இராணிகள் இதைக் கேட்டு சதி திட்டமிட்டனர். சிறுமி தனது அறையில் இருந்தபோது அவர்கள் அவளை சூழ்ந்து கொண்டனர். சிவகர்ணி அஞ்சாமல் வணக்கமாக வரவேற்றாள். அந்த சந்தர்ப்பம் தொடங்கி பல சோதனைகள், நேர்மை, பொறாமை மற்றும் இறுதியில் இரட்டை குழந்தைகள் பிறப்பது, ஒரு சிறுமி மற்றும் ஒரு சிறுவன், இறைவனின் அருளுடன் நிகழ்ந்தது. மகனின் மடியில் சந்திரன், கைகளில் நட்சத்திரங்கள். மகளின் பெயர் தாரிகா மற்றும் மகனின் பெயர் சந்திரலால் என்று வைத்தனர். குமாரர் மற்றும் அவரது மனைவி தங்களை பெற்றோர்களாகக் கொண்டு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வழங்கினர். அரண்மனை மற்றும் மற்ற இராணிகள் பல சதிகளால் வெற்றி பெற்றிருந்தாலும், இறைவன் தெய்வீக விதி மூலம் இந்த கதையின் முடிவில் அன்பு, பாதுகாப்பு மற்றும் மகிழ்ச்சியுடன் குழந்தைகள் காப்பாற்றப்பட்டனர். இது ஒரு தெய்வீக நற்செயலின், நம்பிக்கையின் மற்றும் இறைவனின் அருளின் நாயக கதை.